Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆபத்தில் முடியும் அரியநேத்திரன் மீதான நடவடிக்கை. ரணிலுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிராகரிப்பு. மீண்டும் தொடங்கிய வரிசை, மக்களிடம் மன்னிப்பு கோரும் அமைச்சர் அலி சப்ரி. அரசியல் கைதி அரவிந்தன் எட்டு நாட்களாக உண்ணாவிரத போராட்டம். வன்முறையை தூண்டிய அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் கைது. வாள்வெட்டில் முடிந்த அரசியல் உரையாடல் அனுர உறுப்பினர் மருத்துவமனையில். மண்சரிவு அபாய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வெளியான அறிக்கை. அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம், வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாட்டின் அடுத்த தலைவரை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் ஒருவரை மாற்றி ஒருவர் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து வருவதால் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இலங்கை அரசியல் களம் நகர்கின்றது. இது இவ்வாறு இருக்க வடக்கு கிழக்கு தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ள விடயம் ஒரு சாராரிடத்தில் வரவேற்பையும் ஒரு சாராரிடத்தில் விமர்சனங்களையும் தோற்றுவித்துள்ளது. இந்த நிலையில் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப அரியநேத்திரன் குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலதிகமாக வாக்குகளை பெற்றுவிட்டால் இன்று விமர்சிக்கும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் உள்ளிட்டோர் பதவி விலகுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அது நடைபெறாது என்று பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சுமந்திரன் நினைப்பது போல மக்கள் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை தடுக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வழக்கினை தாக்கல் செய்த நபர் பொய்யான தகவலை நீதிமன்றத்தில் குறிப்பிட்டதாக கூறி அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாவை தண்டப்பணமாக செலுத்துமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க தவறியமை மற்றும் உயர் நீதிமன்றத்திற்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் நீதியரசர்களை நியமிக்காமை போன்ற காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டு மனுதாரர் வழக்கினை தாக்கல் செய்துள்ளார்.
இந்த நியமனங்கள் வழங்கப்படாமைக்கு ஜனாதிபதியே காரணம் என்றும் எனவே அவர் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்குமாறு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மனுதாரர்கள் நீதிமன்றத்துக்கு பொய்யாக தகவல்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் அந்த மனு அரசியலமைப்பின் தொன்னூற்றி இரண்டாவது சரத்து மீறப்பட்டுள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளே இந்த ஆட்சேபனை மன்றில் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரதிநிதி என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் பதினாறாம் திகதியே கடவுச்சீட்டு புத்தகங்கள் கிடைக்கப்பெறும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார். இன்று முதல் தினமும் ஆயிரம் கடவுச்சீட்டுகளை முன்னுரிமை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்ரமுல்லையில் அமைந்துள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்திற்கு அருகில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பெரும்பாலானோர் நேற்று இரவே அதே இடத்தில் கழித்தனர். பல நாட்களாக இப்படியே தங்கியிருக்கும் மக்களுக்கு டோக்கன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குடிவரவு திணைக்களம் வசம் வைத்திருக்கும் வெற்று கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் குடிவரவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு முன்பாக இவ்வாறு வரிசை உருவானது. எனினும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்துக்கு இன்று காலை அதிகமானோர் வருகை தந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வவுனியா முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க தலைவருமான சே அரவிந்தன் ஆறு மாத காலமாக சிறையில் இருக்கும் நிலையில் விடுதலைக்காக சிறைக்குள்ளே கடந்த எட்டு நாட்களாக உண்ணாவிரத இருந்து போராடி வருகிறார். இந்த விடயத்தை வெளியில் சமூகங்களுக்கு வெளிக்காட்டாது மூடி மறைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் தன்னுடைய போராட்டத்துக்காக தானே போராடி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைவர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் போது வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை அவதூறாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. கைது செய்யப்பட்ட சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
அனுரவின் கட்சி உறுப்பினர் ஒருவரை வாளால் தாக்கியதாக கூறப்படும் எஸ் ஜே பி ஆதரவாளர் ஒருவரை மினுவாங்கொடை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது பயங்கரவாத காலகட்டம் பற்றி பேசிய விவாதம் உச்சமடைந்த போது கைகலப்பாகி அது மோதலாகியது. சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர் வாள்வெட்டு காயங்களுடன் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர்கள் இருவரும் அண்டை வீட்டார் என்பதால் அரசியல் உரையாடல் மோதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஆறு குடும்பங்கள் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் மண் சரிவு அபாயம் உள்ள இருபது பிரதேச செயலக பிரிவுகளில் ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தைந்து குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளது. பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் இருநூற்றி முப்பத்தி ஒரு குடும்பங்கள் மாத்திரமே கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை மேல் குடியேற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்றும் வீசக்கூடும். இன்று முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை சூரியன் நேரடியாக இலங்கைக்கு அண்மித்த அட்சரேகைகளுக்கு மேலே இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே டெல்ப்தீவு, புணரி, தட்டுவன்கோட்டை, கண்டிக்குளம் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பலத்த காற்று மற்றும் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் இந்த அறிவிப்பு இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.